சமீபத்தில் சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு ஆகச்சிறந்த ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. மிக முக்கியமான தீர்ப்பு இது, எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தீர்ப்பு. அதாவது பொது நிலங்கள் என்று சொல்லக்கூடிய பொது பூங்காக்கள், ஏரிகள், குளங்கள், குட்டைகள், நீரோடைகள் மற்றும் இந்த வண்டி பாதைகள், நிலவியல் பாதைகள் போன்ற சாலைகள், பொது இடங்கள், இதை யாராவது ஆக்கிரமிப்பு செய்து அபகரிக்க முயற்சி செய்தால் அதை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு, ஒரு சமூக சிந்தனையோடு யாராவது புகார் மனு கொடுக்கும் பட்சத்தில் அதை கட்டாயமாக விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பல அரசாணைகளும் பல நீதிமன்ற தீர்ப்புகளும் இருக்கு. இருந்தும் இந்த அரசு அலுவலர்கள் அதை சரியாக விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்காதது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இதுல நம்மளும் வந்து பல நேரங்கள்ல புகார் மனு கொடுத்து ஒரு அரசு பூங்காவை மீட்டெடுக்க புகார் மனு கொடுத்தும் அதை நடவடிக்கை எடுக்காதனால நம்ம அடுத்தடுத்த முயற்சிகள்ல இப்ப நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். இதுபோல் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க, விசாரணை செய்யலன்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. அந்த வழக்கிற்கு தான் இந்த சென்னை உயர் நீதிமன்றம் இருவர் பெஞ்ச் வந்து இந்த ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. உண்மையிலே அதுல என்ன சொல்றாங்க பாருங்க, புகார் கொடுத்தால் கட்டாயமாக முப்பது நாட்களுக்குள் விசாரணை நடத்தப்படணும். எந்த மாதிரி புகார்? அரசு இடங்கள், பொது பூங்காக்கள், பொது சாலைகள், வண்டி பாதைகள், நிலவியல் பாதைகள், நீரோடைகள், குளங்கள், குட்டைகள், ஏரிகள், பொது இடங்கள், அதாவது ஓஎஸ்ஆர் லேண்ட் என்று சொல்லக்கூடிய ஓபன் ஸ்பேஸ் ரிசர்வ், எதெல்லாம் அரசுக்கு சொந்தமோ, அரசு தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய நிலங்களோ, அந்த நிலத்தை யாராவது ஆக்கிரமிப்பு செய்து அதை அபகரிக்க நினைத்தால் அது சம்பந்தமாக யாராவது புகார் மனு கொடுத்தால் அதை முப்பது தினங்களுக்குள் விசாரணைக்கு நீங்க எடுத்துக்கொள்ளணும். முப்பது தினங்களை தாண்டி நீங்க விசாரணைக்கு போகக்கூடாது என்ற ஒரு காலக்கெடுவை வந்து நிர்ணயம் செஞ்சிருக்கு. முப்பது தினங்களுக்குள் அது சம்பந்தமான விசாரணை நீங்க தொடங்குங்க சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள். சரி, எவ்வளவு நாட்களுக்குள் முடிக்கப்படணும் அப்படின்னா மூன்று மாதத்திற்குள் அது சம்பந்தமான முழுமையான விசாரணையை நீங்க நடத்தி முடிச்சு அது சம்பந்தமான நீங்க ஒரு அறிக்கையை தயார் செஞ்சிருக்கணும். உண்மையிலேயே ஆக்கிரமிப்பு இருக்கு என நீங்க கருதும் பட்சத்தில் அந்த ஆக்கிரமிப்பு உரிய சட்டப்படி அது அகற்றப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கு. சரி, இப்படியெல்லாம் செய்யாத அரசு அலுவலர் மீது என்ன செய்யலாம் அப்படின்னா, ஏற்கனவே குடிமைப்பணி விதிகள், அதாவது ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதியின் கீழ் அவர்கள் மீது டிசிப்ளினரி ஆக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பை பதிவு செஞ்சுட்டு இந்த வழக்கை அடுத்து பத்தொன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒத்தி வச்சுட்டு இது சம்பந்தமாக இந்த தீர்ப்பின் நகலை அதாவது தலைமைச் செயலாளருக்கு, சீஃப் செக்ரட்டரிக்கு அனுப்புங்க. அவங்க இது சம்பந்தமான ஒரு வழிகாட்டுதல் அடங்கிய ஒரு சுற்றறிக்கையோ இல்ல அரசாணையோ இயற்றட்டும். அனைத்து அரசு அலுவலர்களும் இந்த பொது இடம் சம்பந்தமான ஆக்கிரமிப்பு சம்பந்தமான என்க்ரோச்மெண்ட் சம்பந்தமாக வரக்கூடிய புகார் மனுக்களை முப்பது தினங்களுக்கு விசாரணை செய்து மூன்று மாதத்துக்குள் முடிக்கணும்.
இது எல்லா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஒரு ஆக்கிரமிப்புக்கும் எல்லா அரசு அலுவலகத்திற்கும் அரசு அலுவலர்களுக்கும் இது பொருந்தும். இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை நீங்க கட்டாயமாக தெரிஞ்சு கொள்ளணும். தெரியாத பட்சத்தில் உங்களுடைய புகார் மனுக்கள் கட்டாயமாக குப்பத்தொட்டிக்கு தான் போகணும். இந்த வழக்கின் சாராம்சம் என்னன்னு பார்த்தா, ஒரு அரசு பொது பூங்காவின் நிலமானது தனிநபர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. உடனடியாக இதை மீட்டெடுக்கணும்னு சொல்லி சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியருக்கு அந்த அரக்கோணத்தை சேர்ந்த திரு துரை சீனிவாசன் அவர்கள் ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க. அந்த புகார் மனு மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இது இயல்புதான். நடவடிக்கை எடுத்தா தான் நீங்க ஆச்சரியப்படணும். ரெண்டாவது, இது சம்பந்தமா நாங்க நம்ம என்னென்ன நடவடிக்கை எடுத்தீங்க, யார் யார் விசாரணை செஞ்சீங்க, இது சம்பந்தமான ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டுச்சான்னு சொல்லி நம்ம ஆர்டிஐல கேட்டா கூட அதுக்கான சரியான பதிலும் வழங்கப்பட கேட்டா கோப்பு நிலுவையில இருக்கு, இது சம்பந்தமான வழக்கு நிலுவையில இருக்கு, இது சம்பந்தமாக மேல் அலுவலர்கிட்ட நாங்க அதிக எங்களுடைய அதிகாரிகிட்ட நாங்க அறிவுரை கேட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு மழுப்பலான பதிலை கொடுத்து அந்த பெட்டிஷனை தட்டி கழிப்பதுதான் ஒரு வழக்கமான ஒரு செயல். அதுதான் இதுலயும் நடந்திருக்கு. உடனடியாக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் என்று சொல்லக்கூடிய பொதுநல வழக்கை வந்து சென்னை உயர் நீதிமன்றத்துல தாக்கல் பண்றார். உண்மையிலேயே இந்த வழக்குல சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு விடயத்தை வந்து மேற்கோள் காட்டுது. உண்மையிலே அது எல்லாரும் தெரிந்து கொள்ள ஒரு வேண்டிய விஷயம். என்ன சொல்லுது அப்படின்னா, whenever allegation regarding encroachment on public land, அதாவது எப்பெல்லாம் ஒரு பொது நல நிலம் சம்பந்தமான ஒரு ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு அலிகேஷன், ஒரு புகார் வருதோ, அதாவது உதாரணமாக வாட்டர் பாடி என்று சொல்லக்கூடிய நீர்நிலை புறம்போக்குகள், நீர்நிலை ஏரிகள், பார்க்குகள், பப்ளிக் அதாவது ஓஎஸ்ஆர் லேண்டுகள் மற்றும் தெருக்கள், பொது இடங்கள், வண்டி பாதைகள், நிலவியல் பாதைகள் இது மீது வந்தால் the complaint are required to be enquired into the within a responsible time. அதாவது இது சம்பந்தமாக வரக்கூடிய புகார் மனுக்களை உரிய காலத்திற்குள் நீங்க அதை வழிமுறைகளை பின்பற்றி விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்குல ஆணித்தரமாக இந்த ஒரு வார்த்தையை வந்து இந்த பதிவு செஞ்சிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். அதாவது பொது நிலம் என்று சொல்லக்கூடியது எல்லாமே பொது நிலம் தான். அரசு கட்டுப்பாட்டில் எந்தெந்த நிலங்கள் இருக்கோ அதெல்லாம் பொது நிலங்கள் தான். இது சம்பந்தமாக புகார் மனுக்கள் வரும் பட்சத்தில் அதை கட்டாயமாக நீங்க விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கணும். அதை தாண்டி இந்த நிலம் சம்பந்தமான சர்ச்சைகள் இருக்கு, இது சம்பந்தமாக தாவாக்கள் இருக்கு, இது சம்பந்தமாக வழக்கு கோர்ட்ல நிலுவையில இருக்கு, மேல அதிகாரியின் அனுமதி தேவை என்று சொல்லி நீங்க விசாரணையை தள்ளி போட கூடாது, தள்ளி போட முடியாது. ஏனால் இது அனைத்துமே பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பொது நிலங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதையும் தாண்டி இதுல ஒரு நான்கு வழிமுறைகளையும் வகுத்திருக்கு இந்த தீர்ப்புல. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த high court of the Madras முதல் புகார் மனு கிடைக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு பொதுநிலம் ஆக்கிரமிப்புல இருக்கு என்று ஒரு புகார் மனு வரப்பட்ட நாளிலிருந்து முப்பது தினங்களுக்குள் நீங்க விசாரணையை நடத்தணும், விசாரணையை தொடங்கணும். விசாரணையை தொடங்காமல் அந்த மனுவை ஏனோ தானோ என்று சொல்லி கிடப்புலையோ குப்பத்தொட்டிலே போட்டு வைக்க கூடாது. இரண்டாவதாக வழிமுறை என்ன சொல்லுது அப்படின்னா, அதிகபட்சமாக அதை விசாரணை செய்வதற்கு நீங்க மூன்று மாத மாதங்கள் ஆக மொத்தம் தொண்ணூறு நாட்கள் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது என்ன இருக்கு, ஆதாரங்கள் வருவாய்த்துறையிட்ட எல்லா ஆதாரமும் இருக்க போகுது. அந்த நிலம் எந்த வகைப்பாடு சார்ந்தது, யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, எந்த எப்ப அது வந்து வகைப்பாடு மாற்றம் செய்யப்பட்டது, இது பூங்காவா, ஏரியா, குளமா, குட்டையா, நிலவியல் பாதையா, வண்டி பாதையா, இல்ல பொது சாலையா, இல்ல தெருவா என்று அனைத்து ஆவணங்களையும் வருவாய்த்துறையாக உங்களிடம் தான் இருக்கு. ஆனால் நீங்க வேற யார்ட்டையும் நீங்க வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த தொண்ணூறு நாட்கள் என்பது அதிகபட்சமான ஒரு நாட்களாகவே நம்ம பார்க்கணும். அப்ப தொண்ணூறு நாட்களுக்குள் நீங்க அது சம்பந்தமாக விசாரணை நடத்தி முடிச்சிருக்கணும். மூன்றாவதாக என்ன சொல்லுது அப்படின்னா, ஆக்கிரமிப்பு இருந்தால் அது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக அந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்படணும். எப்படி அகற்றப்படணும்? உரிய சட்ட வழிமுறைகளை பின்பற்றி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நோட்டீஸ் கொடுத்துட்டு அவங்களுக்கான ஒரு அவங்க தரப்பு வாதத்தை சொல்வதற்கான போதிய கால அவகாசம் கொடுத்து விட்டு நீங்க அதை அகற்றணும். நான்காவது வழிகாட்டுதலாக இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, சம்பந்தப்பட்ட அந்த அரசு அலுவலர்கள் உரிய முறையில் விசாரணை நடத்தப்படாமல் அந்த மனுவை கிடப்பில போட்டாங்க இல்ல குப்பத்தொட்டில போட்டாங்க அப்படின்னா அவர்கள் மீது அந்த குடிமைப்பணி விதிகள் மற்றும் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதியின் கீழ் ஏன் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது? கட்டாயமாக எடுக்கலாம். இதை சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் கட்டாயமாக இதை பின்பற்ற வேண்டும் என்று ஒரு நான்காவது வழிகாட்டுதலாக இதுல சொல்லியிருக்கு. உண்மையிலேயே இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். இதோடைய வழக்கானது பத்தொன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அப்போது முழுமையான தீர்ப்பு வரும் பட்சத்தில் நம்ம அதையும் நம்ம கட்டாயமாக காணொலியாக பின்பற்றுவோம். இந்த வழக்கின் தீர்ப்பை சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்களுக்கு அனுப்பியது மட்டுமல்லாமல் தலைமைச் செயலாளருக்கும் சீஃப் செக்ரட்டரிக்கும் நேரடியாக உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இந்த வழிமுறைகள் கட்டாயமாக பின்பற்றப்படணும். ஒரு அரசு நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டால் முப்பது தினங்களுக்கு விசாரணை தொடங்கப்பட வேண்டும், மூன்று மாதத்திற்குள் முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்படியெல்லாம் இருக்கு. இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி இனி வரும் காலங்கள்ல இந்த அரசு நிலம் சம்பந்தமாக பொதுநல நோக்கத்தோடு அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைக்கும் நபர்கள் இதை மேற்கோள் காட்டி நீங்க புகார் மனு கொடுங்க. ஏற்கனவே நம்ம இதை இப்படி ஒரு ஒரு நீதிமன்ற தீர்ப்பையும் ஒரு சுற்றறிக்கையை மேற்கோள் காட்டி ஒரு புகார் மனு கொடுத்தோம். அந்த இணங்க இப்ப அந்த புகார் மனுவானது தென்காசி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் விசாரணை நடைபெற்றுட்டு வருது. அது எந்த மாதிரி புகார் மனுனா, ஒரு அரசு இடத்தை இல்ல பொது இடங்களை ஆக்கிரமிப்பு செய்பவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை சட்ட ரீதியாக எடுக்கணும்னு சொல்லி ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருந்துச்சு. அதற்கு இணங்க அப்போதைய வருவாய்த்துறை செயலாளராக இருந்த திருமதி அமுதா ஐஏஎஸ் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை சர்க்குலர் அனுப்பியிருந்தாங்க. அதை மேற்கோள் காட்டி நம்ம புகார் மனுவுல இது மாதிரி இருக்கு, இந்த மாதிரி அரசு இடத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க, அவர்கள் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி நம்ம புகார் மனு கொடுத்தோம். அதற்கு அடிப்படையில் அதற்கு இணங்க அந்த தென்காசி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் அந்த சர்க்குலர் மற்றும் அந்த நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில இப்ப தற்போது விசாரணை செஞ்சுட்டு வராங்க. அந்த விசாரணையின் முடிவுல சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டால் ஒரு வரவேற்கத்தக்கதாக இருக்கும். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.